வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சியில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின கிராம சபை கூட்டம் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. அப்போது போதுமான அரசு அதிகாரிகள் கலந்து கொள்ளாததாலும் இதுவரை எந்த தீர்மானத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம சபை கூட்டத்தை தள்ளி வைக்க கூறி வாதிட்டு வந்த நிலையில் பின்பு அதிகாரிகள் வந்து சமாதானம் செய்து இம்முறை போடும் தீர்மானங்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: ஒன்று, பெரிய ஏரியில் கொட்டப்பட்டுள்ள குப்பை கழிவுகளை அகற்றி நிரந்தரமாக குப்பை கிடங்கை அமைத்து தரம் பிரித்து குப்பை கழிவுகளை அகற்றிட வேண்டும். இரண்டு, ஊராட்சி நிர்வாகம் மூலம் வாகனங்கள், தற்காலிக கடைகளுக்கு சுங்கவரி வசூல் செய்தல். மூன்று, அமாவாசை மற்றும் திருவிழா காலங்களில் மேல்மலையனூர் ஊரின் உள்ளே அரசு சிறப்பு பேருந்துகளையும் தனியார் பேருந்துகளையும் பிற வாகனங்களையும் ஊரின் உள்ளே வரக்கூடாது. நான்கு, ஊரின் முக்கிய சாலைகளில் தற்காலிக கழிவறைகளை அமைத்து தர வேண்டும். ஐந்து, ஊர் முழுவதும் கொசு மருந்துகளை தெளிக்க வேண்டும். ஆறு, பெரிய தெரு, மந்தைவெளி முதல் தாத்தாவரத்தம்மன் கோவில் தெரு, அவலூர்பேட்டை சாலை உள்ளிட்ட சாலைகளை நெடுஞ்சாலைத்துறை வசம் ஒப்படைக்க வேண்டும். ஏழு, நெடுஞ்சாலைத்துறை வசம் உள்ள சாலைகளில் முறையாக கழிவுநீர் கால்வாய் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்த கிராம சபை கூட்டத்தில் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், வார்டு உறுப்பினர்கள், கிராம ஆய்வாளர், கிராம செவிலியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆர்.